யேசபேலினுடைய தந்திரங்களை அழிக்கும்படியாக இன்னைக்கு கர்த்தர் சபைகளில மூன்று விதமான அபிஷேகத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒன்று, இன்னைக்கு வெளியே இருந்து நம்மை யாரும் மேற்கொள்ளக்கூடாது, அதற்காக ஒரு அபிஷேகம். இன்னொன்று, சபைக்குள்ளிருந்து காரியங்கள் வாய்க்கக்கூடாது. சிலர் சபையிலிருந்து எழும்பி ஊழியர்களுக்கு விரோதமாக, தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை முறியடிக்கும்படியாக சபைக்குள்ளாகவே சிலரை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். மூன்றாவது, தீர்க்கதரிசியாக கர்த்தர் சிலர் அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த மூன்று விதமான அபிஷேகங்களும் எதற்கு ஆண்டவர் செய்கிறார்னா, யேசபேலினுடைய ஆதிக்கங்கள் சபையில மேற்கொள்ளாமல் இருக்கும்படியாக அபிஷேகம் பண்ணுகிறார். இது புதிய ஏற்பாட்டிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலே 2025வது ஆண்டு நான் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலும் இந்த ஆவி அதிகமாக அது செயல்படுகிறதை நீங்களும் நானும் மறந்துடக்கூடாது. அப்ப யேசபேலினுடைய ஆவியை அழிப்பதற்கு கர்த்தர் மூன்று விதமான அபிஷேகத்தை வைத்து அது சபையிலிருந்து செயல்பட வைத்து அந்த அழிக்கும் போதே சபை வளர்ச்சி அடையும். தேவ தோட்டத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற யேசபேலினுடைய தந்திரங்கள், தேவ சபைக்கு விரோதமாய் செயல்படுகிற யேசபேலினுடைய ஆதிக்கங்களை முற்றிலுமாய் அழிக்கும்படியாய் சில திராட்சை தோட்டங்களை பறித்து வைத்து, சில தேவ மனிதர்களை பறித்து வைத்து பிடித்து வைத்திருக்கிற சில யேசபேலின் ஆவிகளை துரத்துவதற்கும் அழிப்பதற்கும் தேவனுடைய அபிஷேகம் நிச்சயமாய் உங்களுக்கும் எனக்கு வேண்டும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. யேசபேலினுடைய ஆதிக்கங்கள் சபையில எழும்பும் என்று சொன்னால் சபை சின்னாபின்னமாய் மாறிவிடும், சபை உடைக்கப்படும், சபையில் இருக்கிற ஆத்துமாக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். அதை அழிக்கும் போது சபை தானாய் வளருவதை நம்மால் காண முடியும். சபை வளர்ச்சிக்காக முயற்சி எடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் நம்மை கொண்டு செய்வார். யேசபேலினுடைய தந்திரங்களை நிச்சயமாய் அழிப்பதற்கு தேவன் உதவி செய்வார். கர்த்தர் நம்மை, நம்ம குடும்பத்தையும், நம்ம ஊழியங்களையும் கனி உள்ளதாய் கர்த்தர் மாற்றுவார். இணைந்து தோட்டத்தை சுத்திகரிப்போம். மிகுந்த கனிகளை கர்த்தருக்காய் கொடுப்போம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். தேவனுக்காக எழும்பி பிரகாசிங்க. கனி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். God bless you. Amen.